இப்போ பார்த்தோன்னா நர்மதா வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு ஃபங்க்ஷன் பயங்கரமாக வைக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நல்லா பண்ணுறதுக்கு எல்லாமே குமரன் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த டயத்தில் பார்த்தோன்னா காவேரி அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அப்பா இருந்திருந்தாருன்னா நல்லா பண்ணியிருந்திருப்பாரு, இவர் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குமரன் சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் தான் கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன் தாய் மாமா, நான் செய்கிறேன், எல்லாத்தையும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குமரன் வந்து எல்லா திங்ஸுமே வாங்குறாரு. விஜய் என்ன செய்கிறாங்கன்னா, நானும் தாய் மாமா சீர் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை டிஸ்கஸ் பண்ணி என்ன செய்கிறாங்கன்னா எல்லாத்தையும் கொண்டு போய் தாத்தாட்ட சொல்கிறாங்க. நர்மதாவுக்கு நான் தான் எல்லாம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, டேய் எடக்கு முடக்க எதுவும் ஆயிரமான்மை இல்லை தாத்தா நான் பார்த்துக்கிறேன்றாங்க. அந்த தட்டு சீரெல்லாம் கூப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம கம்பெனியில் இருக்கவங்க, அந்த ஆஃபீஸில் இருக்கவங்ககிட்டே ரெடி பண்ணுறாங்க. இந்த மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு ஃபங்க்ஷனு, முக்கியமான ஃபங்க்ஷனு, நான் வந்து ஒரு தாய் மாமா, தாய் மாமா சீர் எப்படி கொண்டு போகணும் என்னென்னா அவரும் அவர் சர்க்கிளில் கேட்டு அதுக்கு தேவையான ஜாமான்லாம் ரெடி பண்ணி அப்படியே தடபுடலாக கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வெடி வெடிக்கிறது என்னவோ, சீர் கொண்டு வர்றது என்னவோ, பயங்கரமாக இருக்குது. இதை பார்த்துட்டு காவேரி உங்கள் அம்மா பார்த்துட்டு என்ன நடக்குது அப்படின்ட்டு காவேரியை முகத்தை பார்க்குறாங்க. காவேரி என்ன சொல்லணுமே தெரியாமல் இருக்காங்க. ஆனால் காவேரி வந்து மனசுக்குள்ளே என்னதான் இருந்தாலும் நீங்கள் மாமா சீரை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு காவேரி பெருமையாக நினைக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து எல்லாரும் முன்னாடி போங்கன்னு சொல்லாமையும் அப்படியே நிற்கிறாங்க. எல்லா தடபுடலாக செய்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நர்மதாவும் ஹாப்பியாகிறாங்க. அப்படியே விஜய் பயங்கரமாக நர்மதா கூட ஜாலியாக பேசுகிறாங்க. செம்ம ஹாப்பியாக இருக்குது.